பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியா ராமமூர்த்தி இல்லையே அப்படின்ற வருத்தத்தில் அழுதுட்டுருக்கும்போது, அங்கே எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, எங்கள் அப்பாவுக்கு எல்லா சடங்கையும் நான் தான் செய்யணும் அப்படின்னு ராதிகாவையும் கூட்டிகிட்டு அங்கே பாக்கியாவோட வீட்டுக்கு வராரு கோபி. கோபியும் ராதிகாவும் அங்கே ராமமூர்த்தியை பார்க்க வீட்டுக்கு வரதை பார்த்து ஈஸ்வரி ரொம்பவே கடுப்பாகிறாங்க. டே கோபி, என்ன உரிமையில் இப்போ நீ பாக்கியாவோட வீட்டுக்கு வந்திருக்க? நீ இப்போ பாக்கியாவோட வீட்டுக்காரனும் இல்லை, என்னோட பையனும் இல்லை, உங்கள் அப்பாவுக்கு மூத்த பையனும் கிடையாது. அப்படி இருக்கும்போது நாங்கள் யாருமே வேண்டான்னு ஒதுக்கிட்டு போன நீ எப்படிடா இங்கே வரலாம்? உனக்கும் எங்களுக்கும் என்ன உறவு இருக்குன்னு இப்போ உங்கள் அப்பாவை கடைசி நேரத்தில் வந்து பார்க்க வந்திருக்க? ஒன்றும் தேவையில்லை, உன் மனைவி ராதிகாவை கூட்டிட்டு இப்போவே நீ வெளியில் போயாகணும். உன் முகத்தை பார்க்கவே எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. எத்தனை முறை சொன்னாலும் எவ்வளோ அவமானப்படுத்தினாலும் திரும்பி திரும்பி வந்து நிற்கிறியே, உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாகவே இல்லை. உங்கள் அப்பா இப்போ இந்த நிலைமைக்கு இருக்கிறதுக்கு காரணமே நீயும் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டியே அந்த ராதிகாவும் தான். அந்த ராதிகா எங்களை படுத்தின பாடெல்லாம் நாங்கள் என்ன மறந்துருப்போம்னு நினச்சியா? இதில் அவளை வேற கூட்டிகிட்டு வந்து நிற்கிற. நீ ஏன் பையன் இல்லைன்னு ஆனதுக்கப்புறமா அவளை மட்டும் என்ன மருமகளாக ஏற்றுக்கவா போகிறோம்? நீ இப்படி பாக்கியாவோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டு அந்த ராதிகாவை கூட்டிகிட்டு அங்கேயும் இங்கேயுமா சுத்தும் போது உங்கள் அப்பா எவ்வளோ வருத்தப்பட்டாரு தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் இதே வீட்டுக்கு ராதிகாவை கூட்டிகிட்டு வந்து நீ என்னெல்லாம் செஞ்ச, அப்போல்லாம் உங்கள் அப்பா உன்னை நினச்சி கண் கலங்கி போய் இருந்தாருடா. தெரியாமல் பாக்கியலட்சுமியோட வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினச்சிக்கிட்டு இந்த கோபியை பாக்கியாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். இப்போ பாக்கியா என்னவோ தனியாக நிற்கிறா, ஆனால் அது எதை பற்றியும் யோசிக்காம தன்னுடைய வாழ்க்கை தான் முக்கியம்னு இந்த கோபி இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவன் என்னவோ இப்போ புதுசாக கல்யாணமான தம்பதி மாதிரி அங்கேயும் இங்கேயுமா ராதிகாவை கூட்டிட்டு என்ன சந்தோஷமாக சுற்றிட்டு இருக்கான். பாவம் பாக்கியாவுக்கு நான் இப்படி ஒரு விஷயத்த செஞ்சிருக்கவே கூடாது. என் பையன் வாழ்க்கையும் நல்லா இருக்கணும், பாக்கியாவோட வாழ்க்கையும் நல்லா இருக்கணும்னு நினச்சி நான் இப்படி ஒரு விஷயத்த பண்ணேன். அது என்னவோ தப்பாக போய் முடிஞ்சு போச்சே, பாவம் பாக்கியா. ஆனால் இதை எதை பற்றியுமே யோசிக்காம பாக்கியா என்னையும் உன்னையும் அப்பா அம்மா மாதிரி பார்த்துக்கிறா, இந்த குடும்பத்துக்காக உழைக்கிறா. அது மட்டும் இல்லாமல் நம்ம தேவை எல்லாத்தையுமே ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து செய்கிறாளேன்னு பாக்கியாவை மருமகளா இல்லை அவர் மகளா பார்த்தாரு. ஒவ்வொரு விஷயத்துலையும் பாக்கியா முன்னேறிக்கிட்டே போகிறத பற்றியும் இங்கே உங்கள் அப்பா எவ்வளோ சந்தோஷப்பட்டு பெருமைப்பட்டாரு தெரியுமா? ஆனால் நீ செஞ்ச ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்கள் அப்பாவும் நானும் தலை குனிஞ்சி அவமானத்தை மட்டும்தான் சந்திச்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட பையனே வேண்டான்னு நாங்கள் முழுசாக உன்னை மறந்ததுக்கு அப்புறமா இப்படி எல்லா உரிமையும் இருக்குன்னு வந்து நிற்கிற பத்தியா, இதெல்லாம் என்னால் தாங்கிக்கவே முடியலடா. ஒரு அம்மான்ற மதிப்பும் மரியாதையும் எனக்கு நீ தரவே இல்லையே. அப்படி இருக்கும்போது எந்த சூழ்நிலையில் உங்கள் அப்பாவை பார்க்க நீ வந்திருக்க? நீ மட்டும் உங்கள் அப்பாவையும் என்னையும் நல்லா பார்த்துருந்தா கண்டிப்பாக இந்த வீட்டோட ஒரு பையனா உனக்கும் தர வேண்டிய எல்லா உரிமையும் நானும் தந்திருப்போம். உங்கள் அப்பாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நீயும் சரிவர செஞ்சு முடிச்சிருக்கலாம். ஆனால் நீ யாரையும் மதிக்கலையே, உன் வாழ்க்கை தான் முக்கியம், நீ என்ன நினைக்கிறியோ அதை தான் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்ட. அப்படி இருக்கும்போது உன் வழியை பார்த்துட்டு போ, அதை பற்றி நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். ஆனால் நீ மறுபடியும் மறுபடியும் இப்படி உங்கள் அப்பாவை பார்க்க வரேன்னு சொல்லிட்டு பாக்கியாவோட வீட்டுக்கு வந்தேன்னா அதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். ஏன்னா உனக்கும் எங்களுக்கும் எந்த உறவும் இல்லை. அதனால் நீ இப்போ கிளம்பலாம். உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு மனசும் இல்லை, என் உடம்புல தெம்பும் இல்லை. பாத்தியா உங்கள் அப்பா நேற்று எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாருன்னு, ஆனால் இப்போ இந்த நிலமையில வந்து இருக்காரு. ஏன் தெரியுமா?
நேற்று அவருடைய பிறந்தநாளில் சுற்றி எல்லா சொந்த பந்தமும் இருக்கும்போது நீ செஞ்ச செயலால் உன்னை தனியாக நிற்க வச்சு நீ இனி இங்கே வரவே கூடாதுன்னு சொன்னாருல, உன்னை நினச்சி ஒவ்வொரு நிமிஷமும் உங்கள் அப்பா யோசிக்க யோசிக்க அவர் இப்படி ஒரு நிலமையில வந்து நிற்கிறாருடா. இது எல்லாத்துக்குமே காரணம் நீ தான். ஆனால் எப்போ பார்த்தாலும் பாக்கியா மேலே தான் தப்பு இருக்குன்னு நீ வரப்போ போகிறப்பெல்லாம் பாக்கியாவால் தான் பிரச்சனை வருதுன்னு அவளையே தப்பு சொல்லிட்டு இருப்ப. உன் மேலே இருக்க தப்பையோ இல்லை குறையவோ நீ என்னைக்கு யோசிச்சு பார்க்க போகிறதும் இல்லை, நீ திருந்த போகிறதும் இல்லை. அதான் உன் வாழ்க்கை முக்கியம்னு போயிட்டே இல்லை, அப்புறம் எப்படி நீ திருந்த வாய்ப்பு இருக்குது? இப்பையும் நான் சொல்கிறேன், உங்கள் அப்பா ஏற்கனவே சொன்னது தான். எனக்கு என்ன ஆனாலும் சரி, என் கடைசி நிமிஷத்தில் கூட இந்த கோபி என் முகத்தில் முழிக்கக்கூடாது. ஏன்னா என்னை அவமானப்படுத்தினது மட்டும் இல்லாமல் என்னை எல்லா இடத்துலையும் தலகுனிய வச்சு எனக்கு அவன் செய்யாத வேலையே கிடையாது. அதனால் இங்கே பாக்கியோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்ச அந்த கோபி இந்த வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதன்படி தான் நானும் கீழ்ப்படிவேன். ஏன்னா என் வீட்டுக்காரர் என்ன யோசிச்சாரோ அப்படி தான் இனிமேல் நடக்கணும். சடங்கெல்லாம் பாக்கியா மட்டும்தான் செய்ய போகிறா, அவளுக்கு மட்டும்தான் உரிமை இருக்குது. ஏன்னா எங்களோட பொண்ணு பாக்கியா மட்டும்தான், நீ யாரோ வெளியில் போடா அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. இங்கே கோபி ரொம்ப அழுதுட்டு நிற்க இங்கே ராதிகா, நாம் இங்கே வந்திருக்கவே கூடாது, ஏற்கனவே உரிமை இல்லாத இடத்துக்கு போகக்கூடாதுன்னு தான் நினச்சேன். ஆனாலும் கோபியோட அப்பா தவறிட்டாருன்னு கேள்விப்பட்டு நான் அங்கே போகாமல் இருந்தால் எல்லாரும் என்னை பற்றி தப்பாக நினைப்பாங்களேன்னு நினச்சி தான் நான் வந்தேன். ஆனால் இப்பையும் அவங்க என்னை மருமகளாக ஏற்றுக்க தயாராகவே இல்லை. இந்த சூழ்நிலையில் கூட கோபி மேலே தான் தப்பு இருக்குன்னு இங்கே கோபியோட அம்மா எப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு இங்கே ராதிகா ஒரு பக்கம் நின்று யோசனை பண்ணிக்கிட்டே இருக்க, பேசாமல் இங்கேருந்து போயிடலாமா அப்படின்னு கூட ராதிகா நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கோபி அங்கே நின்று ரொம்ப அழுதுகிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எப்படியாவது எங்கள் அம்மா கிட்ட சொல்லி புரிய வச்சிடலாம், ஆனாலும் இந்த பாக்கியா எங்கள் அம்மாவோட மனசை மாத்தில வச்சிருக்கா, என்னை பற்றி தப்பு தப்பாக சொல்லி எங்கள் அம்மாவே என்னை ஒதுக்கி வைக்கிற அளவுக்கு இந்த பாக்கியா இப்படி பண்ணி வச்சிருக்காளே. எங்கள் அன்னைக்கு என்னடானா எங்கள் அப்பாவோட பிறந்த நாளைக்கு நான் அவரை பார்க்கக்கூடாது, அவர்கிட்ட பேசக்கூடாதுன்னு யாரோ மாதிரி ஒதுங்கி நிற்கட்டும் அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் சொல்லி அவமானப்படுத்தினா, இன்னைக்கு எங்கள் அம்மா இந்த சூழ்நிலையில கூட எங்கள் அப்பாவை பார்க்கக்கூடாது, இந்த வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு சொல்லி என்னை உள்ளே வரக்கூட அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்களே, என்ன பண்ணேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அங்கே அவங்க அப்பாவை பார்த்து ரொம்பவே அழுதுட்டுருக்காரு கோபி. என்னதான் இருந்தாலும் நான் பெரிய தப்பே பண்ணியிருந்தாலும் எங்கள் அப்பாவை இனி என்னால் பார்க்க முடியாது அப்படின்னு நினைக்கும் போது ஒரு பையனாக இருந்து என்னால் தாங்கிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி இங்கே கண்ணை மூடிக்கிட்டு ரொம்ப தன்னுடைய மனசார அழுதுகிட்டே இருக்காரு கோபி. அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் எத்தனையோ முறை உங்ககிட்டயும் அம்மாக்கிட்டையும் மன்னிப்பு கேட்கறதுக்காக வந்தேன். ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் என்னை மன்னிச்சு ஏற்றுக்கவே இல்லை. இப்போ நீங்கள் என் கூட இல்லை, ஆனாலும் கண்டிப்பாக என்னை மன்னிச்சிருவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குப்பா. ஆனாலும் சீக்கிரமாகவே அம்மாவோட மனசையும் நீங்கள் தான்ப்பா மாற்றணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதுகிட்டே இருக்காங்க. இங்கே ஈஸ்வரி அழுதுகிட்டே இருக்க அவங்களுக்கு ரொம்பவே உடம்பு முடியாமல் போகுது. இதை பார்த்த உடனே பாக்கியா, அத்தை அத்தை அழாதீங்க அத்தை, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க அத்தை, கொஞ்சம் தண்ணி குடிங்க அத்தை. நீங்கள் மாமாவை பற்றியே யோசனை பண்ணி இப்படி அழுதுகிட்டே இருந்தாலோ இல்லை உங்கள் பையன் கோபிக்கிட்ட நீங்கள் இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தாலோ உங்கள் உடம்பு இருக்கிற நிலமையில அதெல்லாம் தாங்கிக்க முடியாது, நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்கன்னு சொல்லி இங்கே பாக்கியா ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ஜெனி அங்கே வந்து, பாட்டி நீங்கள் உள்ளே வாங்க பாட்டி, நீங்கள் இப்படியே கோபி அங்கிள்கிட்டையும் இல்லை தாத்தாவை பற்றி யோசனை பண்ணி அழுதுகிட்டே இருந்தா இங்கே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாட்டி அப்படின்னு சொல்ல, என் வீட்டுக்காரரை இனி நான் எப்போ பார்க்க போகிறேன்? அதனால் அவரை எடுக்கிற வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன். அவரை விட்டு நான் தள்ளி கூட போக மாட்டேன். ஆனால் இந்த கோபி இந்த இடத்துல இருக்கக்கூடாது. அவனை எல்லாரும் வெளியில் போக சொல்லுங்க. இவனால தானே என் வீட்டுக்காரருக்கு இந்த ஒரு நிலமை வந்துச்சு. அதை கூட புரிஞ்சிக்காம இன்னும் என் மேலே தப்பு இருக்குது, என் வீட்டுக்காரர் மேலே தப்பு இருக்குது, என் பாக்கியா செஞ்சது எல்லாமே தப்புன்னு ஒவ்வொருத்தரையும் அவன் குறை சொல்லிக்கிட்டே இருக்கானே தவிர்த்து அவன் மேலே இருக்க பிரச்சனையவோ அவன் மேலே இருக்க தப்பையோ அவன் உணர மாட்டேங்கிறானே ஜெனி, நான் என்ன செய்ய முடியும்? இந்த நிலமையில கூட இவன் முகத்தை பார்க்க எனக்கு பிடிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி மனசு வேதனைப்பட்டு அழுகுறாங்க ஈஸ்வரி. இங்கே ராதிகா கோபிக்கிட்ட நீங்கள் கவலைப்படாதீங்க, என்னதான் இருந்தாலும் நீங்கள் தான் உங்கள் அப்பா அம்மாவுக்கு ஒரே பையன், அதனால் செய்ய வேண்டிய சடங்கெல்லாம் கண்டிப்பாக உங்களை தான் செய்ய வைப்பாங்க. நீங்கள் கொஞ்சம் அமைதியாகவும் பொறுமையாகவும் ஓரமாக நில்லுங்க கோபி. உங்களை பார்க்க பார்க்க அத்தையும் ரொம்பவே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க, ரொம்ப அழுகுறாங்க. அதனால் அவங்களால பேசக்கூட முடியாமல் உடம்பு நிலை வேற ரொம்ப ஒரு மாதிரி ஆகிட்டே இருக்குது. அதனால் அத்தைக்கும் ஏதாவது ஆயிடுச்சுன்னா நீங்கள் தான் காரணம்னு சொல்லிடுவாங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லி கோபியை மெதுவாக வெளியில் கூட்டிகிட்டு போக அங்கே வந்த சொந்தக்காரங்க எல்லாருமே பாக்கியா கிட்ட என்னதான் இருந்தாலும் நீ ஒரு மருமகமா, ஆனாலும் இங்கே ராமமூர்த்தியோட பையன் தானே எல்லா சடங்கையும் சரியாக செய்யணும். அப்படி இருக்கும்போது இங்கே ஈஸ்வரி இதை பற்றிலாம் பேசிக்கிட்டு இங்கே பாக்கியா இருக்கா அவ எல்லாத்தையும் பார்த்துப்பா அப்படின்னு பேச்சுக்கு வேணால் சொல்லலாம். ஆனால் இங்கே கோபி தானம்மா எல்லாத்தையும் செய்யணும், அவரை என்னவோ வீட்டை விட்டு வெளியில் போங்கன்னு சொல்லி நீங்கள் வெளியில் போக சொன்னால் இந்த சடங்கெல்லாம் யாருமா எடுத்து செய்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. பாக்கியாவுக்கு பதில் பேசவே முடியல. எனக்கு எப்பயுமே உறுதுணையாக நிறைய அறிவுரை சொல்லி துணையாக இருந்த என் மாமாவே இப்போ என் கூட இல்லை. இப்போ மேற்கொண்டு இந்த சடங்கை யார் செய்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. அது மட்டும் இல்லாமல் என் ஹோட்டலில் வந்து எனக்கு உதவி செய்கிறேன்னு சொன்ன மாமா இப்போ அவர் இல்லை. அப்படி இருக்கும்போது நான் இப்போ எதை பற்றியுமே யோசிக்க முடியாத ஒரு நிலமையில இருக்கேன். ஆனால் சடங்கை பற்றிலாம் இவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்களே, மேற்கொண்டு நான் என்ன செய்யன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க பாக்கியா. அங்கே வந்த கோபி, என்னது இது, எங்கள் அம்மா எப்போ பார்த்தாலும் இந்த பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற மாதிரியே இந்த விஷயத்துலையும் பாக்கியா தான் எல்லாத்தையும் செய்யணும்னு யோசிக்கிறாங்க. ஆனால் எங்கள் அப்பாவுக்கு நல்ல ஒரு பையனாக இருந்து இந்த சடங்கை கூட நான் செய்யலைன்னா நான்லாம் இருந்து எதுக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு வேதனைப்படுறாரு. இங்கே ஈஸ்வரி பாக்கியாவை கூப்பிட்டு, பாக்கியா உன் மாமா சொன்னது உனக்கு ஞாபகம் இருக்குல்ல? என்ன நடந்தாலும் சரி இந்த கோபி இவ என்னோட வீட்டுக்காரருக்குன்னு அவன் எதையுமே செய்யக்கூடாது. ஒவ்வொரு விஷயத்தையும் நீ தான் பார்த்து பார்த்து செய்யணும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு பேரன்க இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் இருக்க நீயும் பேரன்களும் மட்டும்தான் அவருக்கு எல்லாத்தையுமே நீ செஞ்சு முடிக்கணும். மற்றபடி இந்த கோபி எதையுமே செய்யக்கூடாது. இதுதான் அவங்க அப்பா அவனுக்கு கொடுக்குற கடைசி பதில் அப்படின்னு சொல்ல இதை கேட்டு பாக்கியா கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. உடனே எழில் செழியன் பாக்கியான்னு ஒவ்வொரு வேலையவும் இங்கே செய்ய ஆரம்பிக்கிறாங்க. எப்படியாவது மாமாவை நல்லபடியாக கொண்டு போய் அந்த இறுதி மரியாதையை செலுத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வேலையவா ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்து கோபிக்கு தாங்கவே முடியல, ரொம்ப கோபமாக வருது.
இப்போ கூட அந்த பாக்கியா தான் எல்லா விஷயத்துலையும் முன்னாடி போய் நிற்கிறா. எங்கள் அம்மாவும் அவளை தான் முன்னாடி நிற்க வைக்கிறாங்க. ஒரு மூத்த மகனாக இருந்து என்னை கண்டுக்கவும் மாட்டேங்கிறாங்க, என்னை ஏறெடுத்து பார்க்கவும் மாட்டேங்கிறாங்களே. அப்படி நான் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன்? எங்கள் அப்பாவோட பிறந்த நாளைக்கு ஆசை ஆசையாக கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்த என்ன ஓரமாக நிப்பாட்டிட்டு அந்த பாக்கியாவும் என் பசங்களும் தான் சேர்ந்து செய்ய வேண்டிய எல்லாத்தையுமே நல்லா செஞ்சு முடிச்சாங்க. என்னை பக்கத்தில் கூட விடவே இல்லை. எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டாங்க, சந்தோஷமாக பேசி சிரிச்சுக்கிட்டாங்க. ஆனால் நான் யாரோ மாதிரி கடைசியில் ஓரமாக நின்று இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்தேன். என் பசங்க கூட என்னை உள்ளே விடவே இல்லை. அப்படி இருக்கும்போது இப்பையும் என்னை எல்லாரும் தள்ளி தான் வைக்கிறாங்க. என் பசங்க முக்கியம், என் குடும்பம் முக்கியம், அப்பா அம்மா முக்கியம்னுட்டு ஒவ்வொன்றையும் பார்த்து செஞ்ச எனக்கு கிடைச்ச நிலமை இதுதான் போல அப்படின்னு சொல்லி இங்கே ரொம்ப கோவத்தில் பாக்கியாவை பார்த்து ரொம்ப கோவத்துல இருக்காரு கோபி. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த ராதிகா, என்ன கோபி இது, நீங்கள் தானே உங்கள் அப்பாவுக்கு பையன், அப்படி இருக்கும்போது எல்லா சடங்கையும் நீங்கள் செய்வீங்கன்னு பார்த்தா கடைசியில் இந்த பாக்கியா எல்லாத்துலேயும் முன்னாடி நிற்கிறாங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க செஞ்சிட்ருக்காங்க. இப்போவாது உங்களுக்கு தெரியுதா உங்கள் வீட்டில் உள்ளவங்க உங்களுக்கு எவ்வளோ மரியாதையும் மதிப்பும் கொடுக்குறாங்கன்னு? எல்லா விதத்துலேயும் இந்த பாக்கியா வீட்டில் உள்ளவங்க உங்களுக்கு அவமானத்தை மட்டும்தான் தராங்க. ஆனால் இதை புரிஞ்சுக்காம நீங்கள் தான் என் வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் முக்கியம், என் அம்மா அப்பா முக்கியம், என் பசங்க முக்கியம்னு அவங்க பின்னாடியே போய் தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செய்யணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க. இப்போ கூட உங்களை அப்பாவை உங்கள் பசங்க கூட ஏற்றுக்கல, தன்னுடைய மகனாக உங்கள் அம்மாவும் ஏற்றுக்கல. உங்கள் அப்பாவுக்கு அப்படி நீங்கள் என்ன பெருசாக செஞ்சிட்டீங்கன்னு இப்படி எல்லா விஷயத்துலையுமே தடுத்து உங்களை வெளியில் நிப்பாட்டுறாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை கோபி. இதை பார்க்கும்போது எனக்கு மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. என்ன கல்யாணம் பண்ணிக்க போய் தான் உங்களுக்கு இந்த நிலைமை நினைக்கும் போது தான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது கோபி அப்படின்னு கண் கலங்கி ராதிகா பேச, இதெல்லாம் கேட்கும்போது கோபிக்கு ஒன்றுமே ஓடலை, என்ன நினைக்கிறதுன்னு ஒன்றும் பேசவும் முடியல. இங்கே ராதிகாவுக்கு புரியுது என் நிலமை, ஆனால் எங்கள் அம்மாவுக்கோ என் பசங்களுக்கோ புரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே நிற்க அங்கே வந்த சொந்தக்காரங்க எல்லாரும் கோபியை ஒரு மாதிரி பார்க்குறாங்க. பையன் இவர் இங்கே இருக்கும்போது அந்த baakiyalakshmi எல்லாத்தையும் எடுத்து நல்லா செய்கிறாளே அப்படின்னு சொல்லி பார்க்க இங்கே கோபிக்கு வந்த எல்லாரும் முன்னாடியும் ரொம்ப அவமானமாக இருக்குது. இந்த கோபியை ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க போயும் இங்கே ஈஸ்வரி ராமமூர்த்தியோட பேச்சை கேட்காம தேவையில்லாத வேலையை செய்ய போயும் இவங்க குடும்பமே இந்த கோபியை ஒதுக்கி வச்சுட்டாங்க போல. அதனால தான் இவர் எல்லா விஷயத்துலையும் ஓரமாக நிற்கிறாரு. இவருடைய பிறந்த நாளைக்கும் தான் பையனை கூட பார்க்காம இனி முகத்திலே முழிக்கக்கூடாதுன்னு ஓரமாக ஒதுக்கி நிப்பாட்டினாங்க. இப்போ கூட இறுதி நேரத்தில் கூட இந்த கோபியை பக்கத்தில் விட மாட்டேங்கிறாங்கன்னா அப்போ இந்த கோபி எப்பேற்பட்ட தப்பெல்லாம் செஞ்சுருக்கணும் அப்படின்னு வந்த எல்லாருமே கோபியவும் ராதிகாவையும் வாய்க்கு வந்தபடி ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இதெல்லாம் கேட்டு கோபியும் ராதிகாவும் ரொம்ப வருத்தப்படுறாங்க. உடனே ராதிகா கோபி கிட்ட, நம்மளுக்கு மரியாதை கொடுக்காத இந்த இடத்துல இருந்து என்னங்க பிரயோஜனம்? அது மட்டும் இல்லாமல் உங்கள் சொந்தக்காரங்க எல்லாரும் என்ன பேசுகிறாங்கன்னு தெரியுதா? இவங்க கூட பாக்கியாவை தாங்க தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. பாக்கியா மட்டும்தான் நல்லது செஞ்சிட்ருக்காங்க இந்த வீட்டுக்குன்னும் உங்களை பற்றி வேண்டாத ஒரு மாதிரியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. பேசாமல் வாங்குங்க, நம்ம வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்ல அதுக்கு கோபி அழுதுகிட்டே, என்ன ஆனாலும் சரி எங்கள் அப்பாவோட ஒரு கடைசி நிமிஷம் வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன். எங்கள் அப்பாவோட முகத்தை நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஏன்னா இனிமேல் எங்கள் அப்பாவை பார்க்கவும் முடியாது, அவர்கிட்ட போய் நான் மன்னிப்பு கேட்கவும் முடியாது ராதிகா. அதனால் என்னை கூப்பிடாத, யார் என்ன சொன்னாலும் என்னை உள்ளே வரவே கூடாதுன்னு என்னை வெளியிலேயே நிப்பாட்டினாலும் பரவாயில்ல, எங்கள் அப்பாவுக்காக நான் கடைசி வரைக்கும் இங்கே தான் இருப்பேன் ராதிகா, என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு கோபி அவங்க அப்பாவோட முகத்தையே பார்த்து ரொம்பவே கலங்கி போய் நிற்கிறாரு. இங்கே இன்னொரு பக்கம் பாக்கியா தன்னுடைய பசங்களோட துணையோட ஈஸ்வரி சொன்ன மாதிரியே எல்லா சடங்கையும் செய்கிறதுக்காக தயார் பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே பார்த்த கோபிக்கு ரொம்ப கோவம் வருது, கடுப்பாகிறாரு. இந்த பாக்கியாவை இந்த சடங்கு எதையுமே செய்ய விடக்கூடாது. சொந்தக்காரங்களாம் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க? நான் நிற்க வேண்டிய இடத்துல இந்த பாக்கியா இருந்தானா நாளை பின்ன யாராவது எனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பாங்களா? இவங்க தான் எனக்கு மதிப்பும் மரியாதையும் தரமாட்டேங்கிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்கன்னா வெளியில் போனாலோ இல்லை அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க என்னை பற்றி என்ன பேசுவாங்க? இந்த பாக்கியா செய்கிறது எதுவுமே சரியில்லை. இப்போவே ராதிகா என்னை திட்ட ஆரம்பிச்சிட்டா, இங்கே இருக்கவே கூடாதுன்னு என்னை வீட்டுக்கு வேற வர சொல்லிட்டு இருக்கா. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக எங்கள் அப்பாவுக்கு செய்ய வேண்டிய எல்லாத்தையும் நான் தான் செய்யணும். இந்த பாக்கியா செய்ய விடவும் கூடாது, அவ செய்யவும் கூடாது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு அங்கே எல்லாரும் என்னென்னவோ சொல்கிறாங்க. எல்லாத்தையுமே எதையுமே காதில் வாங்காமல் அங்கே நேராக உள்ளே போன கோபி பாக்கியா கிட்ட, இப்போ நான் உங்ககிட்ட ஒன்று சொல்கிறேன், என்னதான் இருந்தாலும் வாய் வார்த்தையில் எங்கள் அம்மா உன்னை சொல்லலாம், நீ தான் வந்து இந்த வீட்டோட மருமக இல்லை மகன்னுட்டு. ஆனால் உண்மையாக சொல்லப்போனால் எங்கள் அப்பாவோட பையன் நான் இருக்கும்போது நீ இப்படி செய்ய நான் அனுமதிக்கவே மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் நீ புரிஞ்சு ஓரமாக தள்ளி நின்னுக்க, எனக்கு உண்டான உரிமையை நீ எடுத்துக்கலாம், எல்லாத்தையும் செய்யலாம்னு யோசனை பண்ணாலும் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன், ஒழுங்காக ஒதுங்கி போயிரு அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக இங்கே கோபி சத்தம் போடுறாரு. கோபி பேசின பேச்செல்லாம் பார்த்து இங்கே பாக்கியா ரொம்பவே கடுப்பாகிறாங்க, கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. போங்க சார், உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க. உங்களை யார் சார் இங்கே கூப்பிட்டது? என்ன உரிமையில் இங்கே வந்து நிற்கிறீங்க? இது என்னுடைய வீடு. என் மாமனாருக்கு என்னோட அப்பாவுக்கு நான் செய்ய வேண்டியதை செய்ய தடுக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? நீங்கள் எதுக்கு இங்கே வந்து நிற்கிறீங்க? அதான் உங்கள் அம்மாவே சொன்னாங்கல்ல, உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை, நீங்கள் வரவே கூடாதுன்னுட்டு. அப்படி அவமானப்பட்டுமா மறுபடியும் மறுபடியும் வந்து தேவையில்லாத பிரச்சனையை பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்கள் உங்கள் அப்பாவை பார்க்க வரல சார், உங்களுக்கு பொறாமை. நான் எதையும் ஒழுங்காக நின்று செஞ்சிடக்கூடாது, உங்கள் அப்பா அம்மாவுக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் நான் முதன்மையாக நின்றக்கூடாதுன்ற பொறாமையில் தானே இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க. நீங்கள் உங்கள் அப்பா அம்மாவை ஒழுங்காக பார்த்துக்கிட்டு பக்கத்துலேயே வச்சுருந்தா நான் எதுக்கு சார் இதெல்லாம் பண்ண போகிறேன்? அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் நான் பார்த்து பார்த்து செய்ய போய் தான் என்ன மகளாக நினச்சி இந்த விஷயத்தெல்லாம் செய்ய சொல்லியிருக்காங்க. எந்த அப்பா அம்மாவாவது அப்படி சொல்லுவாங்களா சார்? ஆனால் இவங்க சொல்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? உங்கள் மேலே அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை, உங்களை அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு அர்த்தம். அப்படி இருக்கும்போது இந்த இடத்துக்கு வரதுக்கே உங்களுக்கு தகுதி இல்லை, இதில் நான் எதுவும் செய்யக்கூடாதுன்னு என்கிட்டே வந்து பிரச்சனை பண்ணலான்னு பார்க்குறீங்களா? நான் என் மாமனாருக்கு செய்கிறத உங்களால் தடுக்கவும் முடியாது, நீங்கள் அந்த விஷயத்த செய்யவும் முடியாது, ஒழுங்காக வெளியில் போயிருங்க அப்படின்னு சொல்லி இங்கே ரொம்ப கோவத்தில் பாக்கியா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த ஈஸ்வரி, சரியாக சொன்ன பாக்கியா, இந்த கோபிக்கெலாம் நீ இப்படி பதில் சொன்னாதான் புரியுமே தவிர்த்து இவனுக்கெல்லாம் பயந்துட்டேன்னா சரிப்பட்டே வராது. ஓ மாமாவுக்கு நீ செய்ய ஆரம்பி எல்லாத்தையுமே அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. இங்கே கோபி வந்த எல்லாரும் முன்னாடியும் ரொம்ப கோவமாக பாக்கியா கிட்ட பேசுகிறாங்க. ஆமாம், நீ என்னவோ ரொம்ப நல்லவ மாதிரி என்ன குறை பேசிகிட்டு இருக்க? நான் ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், உங்கள் எல்லாரையும் ஏமாத்திட்டேன், தனியாக விட்டுட்டு போயிட்டேன்னுட்டு நீ மட்டும் என்ன செஞ்சிட்ருக்க?
வீட்டுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி ஒரு ஹோட்டல் ஆரம்பித்தது மட்டும் இல்லாமல் அந்த பழனிசாமி கூட எவ்வளோ பேசி சிரிக்கிற, எங்கெல்லாம் போய் தனியாக சந்திக்கிற, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? ஆனால் நான் போனால் போதேன்னு உன்னை பற்றி நான் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்கேன். ஆனால் நான் என்னவோ ராதிகாவை கல்யாணம் பண்ணது பெரிய தப்புன்னு என்னை நிற்க வச்சு கேள்வி கேட்டு அவமானப்படுத்தி எங்கள் அப்பாவுக்கு செய்ய வேண்டிய எதையுமே செய்ய விடாமல் செய்கிறியே, நீ ரொம்ப ஒழுங்கா அப்படின்னு பாக்கியா கிட்ட கேட்க பாக்கியா வந்த கோவத்தில் கோபி பலார்னு ஒன்று வைக்கிறாங்க. என்னை பற்றி பேச உனக்கு தகுதியே இல்லை. என்னைக்கு நான் வேண்டான்னுட்டு டிவோர்ஸ் கொடுத்துட்டு அங்கே ராதிகாவை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டியோ, இப்போ வரைக்கும் நீ கல்யாணம் முடிச்சது தப்புன்னு நான் சொல்லவே இல்லை. உன்னை பற்றி பேசவும் உன் வழியில் வந்து பிரச்சனை பண்ணவும் நான் நினைக்கவும் கிடையாது. அப்படி இருக்கும்போது மறுபடியும் மறுபடியும் எனக்கும் பழனிசாமி சாருக்கும் இடையில இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பை தப்பாக பேசுனீங்கன்னா பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். என் மாமாவுக்கு செய்ய வேண்டியதை செய்ய விடாமல் தடுக்க எப்படிப்பட்ட பிரச்சனையை நீங்கள் செஞ்சாலும் அதெல்லாம் தாண்டி நான் முன்னேறி போவேன். எங்கள் மாமாவுக்கு செய்ய வேண்டியதை செய்வேன். உங்களால் ஆனதை பார்த்துக்கங்க அப்படின்னு கோபி சொல்ல, அந்த சமயம் கரெக்டாக செழியன் ஒரு பக்கம் எழில் ஒரு பக்கம் வந்து நின்று இங்கே கோபியை வெளுத்து வாங்குறாங்க. யாரை தப்பாக பேசுகிறீங்க? உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது எங்கள் அம்மாவை பற்றி பேசுறதுக்கு? எங்கள் தாத்தா வேற இல்லை, அப்பான்ற மரியாதை கொடுத்து நாங்கள் ரெண்டு பேரும் இவ்வளோ நேரம் பொறுமையாக எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தோம். ஆனாலும் எங்கள் அம்மாவை தப்பாக பேசி இப்படி எங்கள் அம்மாவை எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தலான்னு பார்த்தீங்களா? அதுக்காக தான் இங்கே வந்தீங்களா? நீங்கள் வராதீங்கன்னு நான் சொன்னேன்ல, அப்புறம் எதுக்காக இங்கே வந்தீங்க? எங்கள் அம்மாவை குறை பேசுறதுக்காகவா? இல்லை எங்கள் அம்மா தாத்தாவுக்கு எதுவுமே செய்யக்கூடாது அதை தடுக்கணுன்றதுக்காகவா? நாங்கள் எங்கள் அம்மாவுக்கு பக்கபலமாக இருக்கோம். எங்கள் தாத்தாவுக்கு எங்கள் அம்மா, நான், செழியன்னு எல்லாரும் இருக்கும்போது அவருக்கு செய்ய வேண்டிய ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்கள் கரெக்டாக செய்வோம், சரியாக செய்வோம். உங்கள் துணையே வேண்டாம். உங்கள் துணை ராதிகா வெளியில் இருக்காங்க, கூப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புங்க. நீங்கள் இங்கே வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அவ்வளவுதான். தாத்தா இப்படி ஒரு நிலமையில இருக்கும்போது கூட எதுவுமே செய்ய விடாமல் எங்கள் அம்மாவை குறை பேசி அவமானப்படுத்தி ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணணும், அதன் மூலமாக குளிர் காயணும்னு நினைக்கிறீங்கல்ல, உங்களெல்லாம் அப்பான்னு சொல்லவே எனக்கு தான் அசிங்கமாக இருக்குது. நீங்கள் இப்படி ஒரு விஷயம் செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. தெரிஞ்சிருந்தா தாத்தா இல்லைன்ற விஷயத்தை பற்றி உங்ககிட்ட நான் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கவே மாட்டேன் அப்படின்னு செழியன் ரொம்ப கோவமாக இங்கே கோபிக்கிட்ட பேசினது மட்டும் இல்லாமல் இப்போவே நீங்கள் வெளியில் போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி கோபி அங்கே இருந்தால் பாக்கியாவால் எதுவுமே செய்ய முடியாது. இங்கே ராமமூர்த்தி சொன்ன எதையுமே பாக்கியா செய்ய முடியாதுன்றதுக்காக கோபியை அங்கே நிற்க விடாமல் உடனே வெளியில் போயாகணும்னு சொல்லி இங்கே எழில் ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் செழியன் ரெண்டு பேரும் அங்கே கோபியை வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு, நீங்கள் இனி எங்கள் வீட்டு பக்கமே வராதிங்க, அதான் உங்கள் அப்பா இல்லைன்னு ஆயிடுச்சுல, இனி உங்கள் அம்மாவும் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு ராதிகா கூட சந்தோஷமாக வாழுங்க. ஆனால் எங்களை எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தலாம் இல்லை தொந்தரவு செய்யலாம் அப்படின்ற நோக்கத்தில் இந்த வீட்டு பக்கமே வராதிங்க. உங்கள் அப்பாவே இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா இங்கே நீங்கள் வர வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? பாட்டி உங்கள் முகத்தை பார்க்க கூட விருப்பப்படலை. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு நீங்கள் வேண்டவே வேண்டாம், அப்பான்ற உறவே எங்களுக்கு வேண்டாம், எங்கள் அம்மா மட்டும் போதும், இப்போ நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லி கோபியை வெளியில் அனுப்புகிறாங்க. இங்கே கோபியை எழிலும் செழியனும் நல்லா வெளுத்து வாங்கி அங்கேருந்து வெளியில் அனுப்புறதெல்லாம் பார்த்து ராதிகாவுக்கு ஒரு பக்கம் இங்கே ரொம்பவே மனசு வேதனையாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் கோபியை நினச்சி ரொம்பவே வருத்தப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் இந்த பாக்கியா தான். இந்த பாக்கியா தொழிலில் நல்லா வளர்ந்துக்கிட்டே போகிறாங்க, கை நிறைய சம்பாதிக்கிறாங்க. அதனால வீட்டில் உள்ள எல்லாருமே பாக்கியாவுக்கு மரியாதை கொடுத்து கோபியை கண்டுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க ராதிகா.